உங்கள் வெற்றியை கொண்டாடுங்கள். தேர்தல் முடிந்து முடிவுகள் வெளிவந்துவிட்டன. யார் வெற்றி பெற்றார்கள், யார் தோல்வியடைந்தார்கள் என்பதை இன்னமும் முடிவு செய்ய முடியவில்லை. காரணம், வழக்கமாக வெற்றி தோல்வியை பெற்ற தொகுதிகளின் எண்ணிக்கையே முடிவு செய்கிறது. இந்த முறை எண்ணிக்கைகள் வெற்றியை நிர்ணயிக்கவில்லை. தோல்வியடைந்தவர்கள் வெற்றி பெற்றவர்களைப் போல மகிழ்ச்சியில் குதிக்கிறார்கள். வெற்றி பெற்றவர்கள் தோற்று போனதைப் போல அமைதியாக இருக்கிறார்கள். வெற்றியோ தோல்வியோ இரண்டும் நம்முடைய முயற்சியின் விளைவுகள். அப்படிப்பட்ட விளைவுகளை கையாள்வதில் பக்குவம் பெரும் பங்கு வகிக்கிறது. அதே போல கொண்டாட்டங்களுக்கும் வருத்தப்படுவதற்கும் ஒரு எல்லையை நிர்ணயித்துக் கொள்வது அவசியமாகிறது. இதை பற்றி யோசிக்கும் போது சட்டென்று நினைவுக்கு வருவது பீமனுக்கும் துரியோதனனுக்கும் நடந்த சண்டை. குருக்ஷேத்திர போரை நிறைவுக்கு கொண்டு வந்த நிகழ்வு அது. குருக்ஷேத்திர போர் தொடங்குவதற்கு முன் இரு தரப்புக்கும் யுத்த நியதிகள் வகுக்கப்பட்டன. அதாவது யுத்த தர்மங்கள் நிர்ணயிக்கப்பட்டன. ஆனால் பதிமூன்றாம் நாளில் யுத்த தர்மங்களை மீறி அபிமன்யு கௌரவர்களால் கொல்லப்படுகிறான். அதன் பின் அதை சுற்றி போர் விதி மீறல்களை பாண்டவர் தரப்பும் செய்ய தொடங்கிவிட்டது. யுத்த தர்மங்களை வகுத்த பெரியவர்கள் தர்மம் எங்கிருக்கிறதோ அந்த தரப்பை தான் நாங்கள் ஆதரிப்போம் என்று சொல்லாமல் தனக்கு பிடித்த தரப்பை அவர்கள் ஆதரிக்கும் விதமாக பெரும்பாலான நேரங்களில் மௌனமாகவோ அல்லது தனக்கு பிடித்தவர்களின் செயல்களை நியாயப்படுத்த தொடங்கிவிடுகிறார்கள். இதற்கு பீஷ்மரும் துரோணரும் கூட விதிவிலக்கல்ல. குருக்ஷேத்திர போர் பதினேழாம் நாள் துரியோதனனுக்கும் பீமனுக்கு கதை யுத்தம் தொடங்க தயாராக இருந்தார்கள். பீமன் தனது சகோதரனான தர்மபுத்திரனை பார்த்து பேசினான். இந்த பாவியை கொன்று புகழ் என்ற மாலையை உங்களுக்கு அணிவிக்கப் போகிறேன். நாம் சிறுவர்களாக இருந்தபோது இவன் பாம்புகளால் கொல்ல முயன்றான். பிறகு உணவில் விஷம் கலந்து கொல்ல பார்த்தான். அரக்கு மாளிகையில் தீயிட்டு கொல்ல முயன்றான். சபையில் நம்மை இழிவுபடுத்தி திரௌபதியை அவமானப்படுத்தினான். குலத்தை கெடுக்க வந்த இவன் தன்னுடைய செல்வம், கிரீடம், ராஜ்யம், உயிர் ஆகியவற்றை இழக்கும் நேரம் வந்துவிட்டது என்று சொல்லிவிட்டு துரியோதனனை பார்த்து பேசினான். துரியோதனா, அரக்கு மாளிகையை கொளுத்தியதை நினைத்து பார். உன்னுடைய தீய செயல்களை எல்லாம் நினைத்துக்கொள். நீ சொன்னதை கேட்டு உன் தீய செயல்களுக்கு துணை நின்ற உன் தந்தையை நினைத்துக்கொள். சூதாட்டத்தால் உன்னாலும் சகுனியாலும் தர்மபுத்திரன் வஞ்சிக்கப்பட்டதை நினைத்துக்கொள். என் அதிர்ஷ்டம் உன்னை கொல்லும் வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. பீஷ்மர், துரோணர் போன்ற வீரர்கள் மரணமடைந்தது உனக்காகத்தான். அவர்கள் சென்ற வழியிலேயே உன்னையும் அனுப்பி வைக்கிறேன் என்று சொன்னான். துரியோதனனும் வீர வார்த்தைகளை பேசினான். இறுதியில் வெறும் தற்புகழ்ச்சியால் எந்த ஒரு பயனும் கிடையாது. தாமதம் வேண்டாம், யுத்தத்தை தொடங்குவோம் என்று கூறினான் துரியோதனன். இரண்டு மத யானைகள் மோதிக்கொண்டால் எப்படி இருக்குமோ அப்படி இருவரும் மோதிக்கொண்டார்கள். இருவரும் சம பலவான்களாக பார்க்கப்பட்டாலும் பெரும்பாலான நேரங்களில் துரியோதனன் கை ஓங்கியே இருந்தது. அதற்கு காரணம் துரியோதனன் எடுத்துக்கொண்ட பயிற்சி. பாண்டவர்கள் காட்டில் இருந்த காலம் முழுவதும் பீமனும் மோதும் நாளுக்காக தினமும் பயிற்சி எடுத்தான் துரியோதனன். அதுவரை யுத்தத்தை பார்த்து கொண்டிருந்த அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் பேசினான். கிருஷ்ணா, இந்த இரண்டு வீரர்களில் யார் சிறந்தவன்? யாருடைய வீரம் மேலோங்கி இருக்கிறது என்று கேட்டான். கிருஷ்ணர் பேசினார். அர்ஜுனா, கதாயுத பயிற்சியில் இருவருக்கும் சமமான போதனை தான் செய்யப்பட்டிருக்கிறது. துரியோதனனை விட பீமன் பலத்தில் உயர்ந்து நிற்கிறான். சாமர்த்தியத்தில் துரியோதனன் உயர்ந்து நிற்கிறான். துரியோதனனிடம் இருக்கும் முனைப்பு பீமனிடம் கிடையாது. நேர்மையாக யுத்தம் புரியும் வரை பீமனால் துரியோதனனை ஜெயிக்க முடியாது. கபடத்தை கையாண்டால்தான் துரியோதனனை வீழ்த்த முடியும். யுத்தத்தில் இப்படிப்பட்ட உபாயங்களை கையாள்வதில் தவறில்லை. யுத்த சாஸ்திரங்களை அறிந்த துரோணர் ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறார். யுத்தத்தில் தோற்கடிக்கப்பட்டு மீண்டும் போர் புரிய வருகிறவர்களிடம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களிடம் இழப்பதற்கு ஏதுமில்லை என்ற நிலையில் உயிரில் ஆசை இல்லாதவர்களாக மன உறுதியோடு போர் செய்வார்கள். சுக்கராச்சாரியார் சுட்டிக்காட்டிய அந்த நிலையில் தான் துரியோதனன் இருக்கிறான். இந்த நிலையில் எமனால் கூட அவனை வீழ்த்த முடியாது என்றார் கிருஷ்ணர். கிருஷ்ணரும் அர்ஜுனனும் பேசிக் கொண்டிருப்பதை சண்டையிட்டுக் கொண்டிருந்த பீமன் கவனித்தான். அப்போது அர்ஜுனன் பீமன் பார்வையில் படும்படியாக நின்று கொண்டு தனது தொடையை தட்டி காட்டினான். பீமன் புரிந்து கொண்டான். அதாவது துரியோதனனை தொடையில் தாக்கி கொல்ல வேண்டும் என்பதே அது. இடுப்புக்கு கீழே உள்ள பகுதிகளை போரில் தாக்கக்கூடாது என்பது யுத்த தர்மம். யுத்தம் கோரமாக நடந்தது. பீமனை கீழே தள்ளினான் துரியோதனன். மேலே எழும்பி கதாயுதத்தால் பீமன் தலையில் அடிக்க முயற்சித்தான். சட்டென்று பீமன் துரியோதனனின் தொடையில் அடித்தான். இரண்டு தொடைகளும் முறிந்து கீழே விழுந்தான். துரியோதனன் என்ற மாவீரன் யுத்த தர்மத்தை கடைபிடிக்காமல் வீழ்த்தப்பட்டான். எல்லோரும் அதிர்ச்சியடைந்தார்கள். வானத்தில் கெட்ட சகுனங்கள் தோன்றின. பீமன் அதோடு நிற்கவில்லை. கீழே விழுந்து கிடந்த துரியோதனன் அருகில் சென்று, மதிகெட்டவனே, தீய எண்ணம் கொண்டவனே, சபையில் திரௌபதியை அவமானப்படுத்தியதன் பலனை இப்போது அனுபவிப்பாயாக என்று சொல்லி துரியோதனின் தலையில் தனது இடது காலால் எட்டி உதைத்தான். அதிலும் திருப்தி அடையாமல் மீண்டும் மீண்டும் துரியோதனனை தனது கால்களால் உதைத்தான், கூத்தாடினான். தர்மபுத்திரர் பீமனை கட்டுப்படுத்தினார். பீமா, எப்போது அவன் கீழே விழுந்தானோ அப்போதே உன் சபதம் நிறைவேறிவிட்டது. இப்போது அவனுடைய தலையை உன் காலால் உதைப்பது தர்மம் அல்ல. துரியோதனன் நம் உறவினன். அவன் பதினோரு அக்ஷரோணி படைக்கு தலைவன். இன்று படைகளை இழந்து தானும் விழுந்து கிடக்கிறான். அப்படிப்பட்டவனுக்காக துக்கப்பட வேண்டுமே தவிர அவனை இழிவுபடுத்தக்கூடாது என்று கூறினார் தர்மபுத்திரர். வீழ்ந்து கிடந்த துரியோதனனிடம் பேசினார் தர்மபுத்திரர். துரியோதனா, எங்களை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு வந்தது. அதனால் உன்னை கொன்றுவிட வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு வந்தது. இது தெய்வம் விதித்த நிலை. நீ கொண்ட பேராசையால் இந்த நிலையை அடைந்திருக்கிறாய். உன்னுடைய சகோதரர்கள், உற்றார்கள், உறவினர்கள், சுற்றத்தார்கள் ஆகியோரை பறிகொடுத்து இப்போது நீயும் மரணத்தை அடைய இருக்கிறாய். ஆனால் ஒன்று, நீ க்ஷத்ரியனுக்கு உரிய உயர்ந்த வீர மரணத்தை அடையப் போகிறாய்.
எங்கள் நிலையை நினைத்துப் பார். நாங்களும் உற்றார் உறவினர் சுற்றத்தார்களை இழந்திருக்கிறோம். உனக்காவது வீர சொர்க்கம் கிடைக்கும். ஆனால் நாங்களோ வாழும் நாட்களில் பெரும் துக்கத்தை அனுபவிக்கப் போகிறோம். ஆகையால் உன்னுடைய நிலையை விட எங்கள் நிலைதான் அனுதாபத்திற்குரியது. எல்லாமே விதிப்படிதான் நடக்கிறது. ஆகையால் மனக்கலக்கமடையாமல் இருப்பாயாக என்றார் தர்மபுத்திரர். நடந்தவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த கிருஷ்ணரின் அண்ணன் பலராமன் பீமனின் மீது கோபம் கொண்டார். பீமா, சீ, கதாயுத தர்மத்தை மீறி இடுப்புக்கு கீழே அடிப்பது மிகவும் நிந்திக்கத்தக்கது. இது கேவலமான செயல் என்று சொல்லிவிட்டு தனது ஆயுதமாகிய கலப்பையை கையில் ஏந்தியவாறு பீமனை நோக்கி பாய்ந்தார். இதை பார்த்து கிருஷ்ணர் தனது கைகளால் பலராமரை நகரவிடாமல் அணைத்து பிடித்து கொண்டார். அவரை சமாதானப்படுத்த முயற்சி செய்தார். அவர் சமாதானமாகவில்லை. பலராமர் பேசினார். கிருஷ்ணா, அறம், பொருள், இன்பம் என்ற மூன்றும் மனிதனுக்கு விதிக்கப்பட்ட தர்மங்கள். இதில் பொருளுக்காகவும் இன்பத்திற்காகவும் அறத்தை கெடுப்பவன் மனித குலத்திற்கு இழிவை தேடுகிறான். இந்த மூன்றில் எந்த ஒன்றுக்காகவும் மற்ற இரண்டையும் கைவிடாமல் மூன்றையும் பாதிப்பில்லாமல் கடைபிடிக்க வேண்டும். அதுவே தர்மம். இங்கே பீமன் அறத்தை கொன்றுவிட்டான். இதை என்னால் சகித்து கொள்ள முடியாது என்று மீண்டும் கோபத்தோடு பேசினார் பலராமர். கிருஷ்ணர் மீண்டும் சமாதானப்படுத்தினார். சமாதானத்தை ஏற்க மறுத்துவிட்டார் பலராமர். கிருஷ்ணா, அதர்மமான யுத்தம் செய்தவன் என்ற பெயரை பீமன் உலகத்தில் இனி அடைவான். அவனது புகழ் இன்றோடு மங்கியது. துரியோதனன் தர்மாத்மா, முறையாக யுத்தம் நடத்தினான். யுத்த வேள்வியில் தன்னுடைய உயிரையே அவன் தியாகம் செய்தான். தன்னுடைய உற்றார் உறவினர்களோடும் நண்பர்களோடும் அவன் வீர சொர்க்கத்தை அடையப் போகிறார். அதே நேரத்தில் பீமனை உலகம் இகழப்போகிறது என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். பலராமரின் பேச்சை கேட்ட பாண்டவர்கள் மிகவும் மனக்கவலை அடைந்தார்கள். ஆனால் பீமன் மகிழ்ச்சியில் குதித்தான். தர்மபுத்திரனை பார்த்து பேசினான். இனி இந்த பூமி உங்களுடையது. நமக்கு பல தீங்குகளை செய்த துரியோதனன் பூமியில் வீழ்ந்து கிடக்கிறான். இனி இந்த பூமி உங்களால் ஆளத்தக்கது என்றான் பீமன். பாண்டவர் தரப்பில் போரிட்ட வீரர்களும் அரசர்களும் பீமனை புகழ்ந்தார்கள், துரியோதனனை இகழ்ந்தார்கள். அப்போது கிருஷ்ணர் அவர்களை பார்த்து பேசினார். மன்னர்களே, வீழ்த்தப்பட்ட பகைவனை இனி நாம் இழிவுபடுத்தக்கூடாது. துரியோதனனை இனிமேலும் துன்பப்படுத்துவதில் அர்த்தமில்லை என்று கூறினார். மன்னர்களே, வீழ்த்தப்பட்ட பகைவனை இனி நாம் இழிவுபடுத்தக்கூடாது. துரியோதனனை இனிமேலும் துன்பப்படுத்துவதில் அர்த்தமில்லை என்று கூறினார். இதைத் தொடர்ந்து துரியோதனன் கிருஷ்ணரை பார்த்து இகழத் தொடங்கினான். கதை இப்படியாக வளர்கிறது. நாம் இதோடு நிறுத்திக் கொள்வோம். இந்த மகாபாரத நிகழ்வை படிக்கும்போது நமது அரசியல் கட்சிகளின் பேச்சுக்களும் அறிக்கைகளும் பதில் அறிக்கைகளும் நினைவுக்கு வருகின்றன. துரியோதனனும் பீமனும் வசிக்கும் அதே சூழலில்தான் பலராமர் போன்றவர்களும் திடீரென்று விழித்து கொண்டு நியாயத்தை தனக்கு சாதகமானவருக்கான ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள். இன்று நம்மிடையே பல அரசியல் அதிபுத்திசாலிகள் இப்படித்தான் செயல்படுகிறார்கள். இவர்களின் வாதங்கள் இவர்களின் வாத திறமைகளை வெளிக்காட்ட உதவலாம். இவர்களின் தர்ம நியாயங்கள் தன்னை சார்ந்தவர்களை பாதுகாக்கும் ஆயுதமாகத்தான் பயன்படுகிறது. இறுதியாக சில வார்த்தைகள். சண்டைக்கு முன் பீமன் பேசியது, துரியோதனன் பதிலளித்தது, அர்ஜுனனும் கிருஷ்ணரும் பேசியது, யுத்த தர்மத்தை மீறுவதால் தவறில்லை என்ற தவறை கிருஷ்ணர் நியாயப்படுத்துவது, துரியோதனனை சாய்க்கப்பட்டது, அதன் பிறகு பீமன் நடந்து கொண்டது, அதை தர்மபுத்திரர் கண்டித்தது, வீழ்த்தப்பட்ட பிறகு அவனுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும் என்று தர்மபுத்திரரும் கிருஷ்ணரும் சொன்னது ஆகியவை நமக்கு உணர்த்தும் ஒரே விஷயம், வெற்றி கொண்டாட்டமோ தோல்வியினால் கிடைத்த வருத்தமோ ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டக்கூடாது என்பதுதான். இதையெல்லாம் விட பலராமர் போன்றவர்கள் ஒரு தரப்பு அநீதிக்கு மட்டும் பொங்குவதையும் பார்க்கும் நாம் அதையும் கடந்துதான் செல்ல வேண்டியிருக்கிறது. உங்களது வெற்றியை கொண்டாடுங்கள், அடுத்தவருடைய தோல்வியை கொண்டாடாதீர்கள். உங்களுடைய தோல்வியை நினைத்து வருந்துங்கள், அடுத்தவனுடைய வெற்றியை நினைத்து வருத்தப்படாதீர்கள் என்பதுதான் சொல்ல வந்த கருத்து.